السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تعالى: إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் 21இல் சூரத்துல் பக்ராவினுடைய 6ஆம் வசனத்தை நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். இறைவன் கூறுகிறான், இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக நிராகரித்தவர்கள், அல்லாஹுக்கு மாறு செய்பவர்கள், காஃபிர்கள், சவாஉன் அலைஹிம் அந்தர்த்தஹும் அம்லம் துந்திருஹும், அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, லா யுமினூன், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள், அல்லாஹுவை நம்ப மாட்டார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை கூறுகிறான். நிச்சயமாக நிராகரிக்கும் கூட்டத்தார்கள் அவர்களை நாயகமே தாங்கள் எச்சரித்தாலும் எச்சரிக்காவிட்டாலும், நன்மை ஊட்டினாலும் நன்மைகளை சொல்லாவிட்டாலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று இறைவன் கூறுகிறான். இது குர்ஆனுடைய மரபில் ஒன்று. ஒன்றை பற்றி கூறுகிற பொழுது அதற்கு முரணை பற்றி உடனே கூறுவது. ஆரம்பத்தில் இறைவன் துவங்கும் பொழுது ஹுதல்லில் முத்தகீன், இரையச்சமுள்ளவர்கள் யார், ஈமான்தாரிகள் யார், முஃமின்கள் யார், முஃப்லிஹூன் வெற்றியாளர்கள் யார் என்கிற பட்டியலை அல்லாஹ் போடுகிறான். முஃமின்கள் யார் என்று சொல்லிய பிறகு காஃபிர்கள் யார், அவர்களின் அடையாளங்கள் என்ன என்பதை பற்றி இறைவன் குர்ஆனுடைய மரபுப்படி ஒன்றை சொல்லுகிற பொழுது அதற்கு முரணை சொன்னால் முன்னால் இருக்கிற ஈமான் வலுவாக விளங்கும் அல்லவா, முன்னால் இருக்கிற ஈமானின் பலம் நமக்கு தெரியும் அல்லவா, ஈமானின் மதிப்பு நமது உள்ளத்தில் பதியும் அல்லவா. எனவேதான் ஒன்றை சொல்லும் பொழுது அதற்கு எதிர்முனையாக எதிர்முரணாக இருப்பதையும் சொல்லிவிட்டால் உடனே விளங்குவதற்கு இலகுவாகும் என்ற அடிப்படையில் இந்த திருமறை இப்படி ஒரு போங்கை கடைபிடிக்கிறது. ஒன்றை சொல்லும் பொழுது அதற்கு முரணையும் சேர்த்து பேசுவது. அந்த அடிப்படையில் முஃமின்களை பற்றி பேசி வந்த இறைவன் காஃபிர்களை பற்றி இங்கே தொடங்குகிறான். திருவுரையின் விரிவுரையாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்வார்கள், இந்த ஆயத்து ஏன் இறங்கியது, எப்பொழுது இறங்கியது என்று சொன்னால், மதீனாவுக்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறார்கள். அங்கே மதீனாவை சுற்றி பல்வேறு யகூதிகள் வாழ்கிறார்கள். மதீனாவை சுற்றி பல்வேறு யகூதிகள் வாழ்கிறார்கள். அவர்கள் நபியினுடைய நுபுவத்தையும் மறுக்கிறார்கள், நபியின் வேத செய்திகளையும் மறுக்கிறார்கள், நபியையும் மறுக்கிறார்கள். எல்லாம் தெரிந்தும் கூட அவர்கள் பெருமானாரை மறுத்து கொண்டிருந்த காரணத்தினால் பெருமானாருக்கு மிகுந்த ஒரு விசனம் வந்தது, மிகுந்த கவலை வந்தது. இங்கே நாடுகளிலிருந்து முழு உலகத்திலிருந்து மதீனாவை நோக்கி படையெடுத்து கொண்டு கூட்டம் கூட்டமாய் முஸ்லிம்களாகிய மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்களே, இந்த யகூதிகள் நாம் சொல்வதை ஏற்றுக்கொள்வதில்லையே, நம்புவதில்லை என்று ஒரு கவலை வந்தது. இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் எம்முடைய பேச்சை ஏற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நுபுவத்தை நபித்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், முஃமின்களாக மாற வேண்டுமே என்கிற பேராசை நபியின் உள்ளத்தில் மிகுந்த கவலைகளை உண்டு பண்ணியது. அல்லாஹ் ஆறுதலுக்காக சொன்னான், நாயகமே, அவர்களுக்கு இறைவன் குஃப்ரை எழுதிவிட்டார், நிராகரிப்பை எழுதிவிட்டார், காஃபிராக வேண்டும் என்று விதியிலே முடிவு செய்துவிட்டால் அதன் பிறகு தாங்கள் எச்சரித்தால் என்ன, எச்சரிக்காவிட்டால் என்ன, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். நாயகமே, கவலைப்பட வேண்டாம், நீங்கள் துக்கப்பட வேண்டாம், உங்களை நீங்களே அழித்துக் கொள்ள வேண்டாம் என்கிற ஆறுதலான செய்தியாய் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி அருளியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிப்பார்கள். சங்கைக்குரியவர்களே, மேலும் சொல்வார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஆயத் இறங்கியது சில குறிப்பிட்ட யகூதிகள், குறிப்பிட்ட யகூதி தலைவர்களுடைய விஷயமாக அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். ஹுய்யிப்னு அக்தப் என்கிற ஒருத்தர் இருந்தான், கஅப் இப்னு அஷ்ரஃப் என்று இருந்தான். இதுபோன்று சில பேர் அவர்கள் அல்லாஹுவை மறுத்ததோடு நாயகத்தை நேரடியாக மறுத்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் விஷயமாகத்தான் நாயகமே, இந்த ஹுய்யிப்னு அக்தபுக்கும் சரி, கஅப் இப்னு அஷ்ரஃபுக்கும் சரி, முஸ்லிம் கத்தாபுக்கும் சரி, என்னதான் நீங்கள் எச்சரித்தாலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் நாயகமே என்று இறைவன் இந்த குறிப்பிட்ட இந்த அரசியல் தலைவர்களை பற்றி தான் அல்லாஹ் ஆர்வமூட்டினான் என்ற செய்தியும் கிதாபுகளிலே பார்க்க முடிகிறது. அல்லாமா ருபையிப்னு அனஸ் ரலியல்லாஹு சொல்வார்கள், இந்த ஆயத் பத்ருடைய போர்க்களத்திலே அஹ்ஸாபுடைய தலைவர்கள் 12 பேர் இருந்தாங்களே, அந்த 12 பேர் விஷயமாகத்தான் இந்த ஆயத்து இறங்கியதாக கூட இமாம்கள் சொல்லி காண்பிப்பார்கள். மேலும் அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் சொல்லுகிற பொழுது இந்த ஆயத்தும் அடுத்து வருகிற ஹத்தமல்லாஹ் என்கிற வசனமும் அல்லாஹ் ஒரு வரலாற்றின் பின்னணியில் இறக்கினான். எது தெரியுமா? அலம் தர இலல்லதீன பத்தலூ நிஅமத்தல்லாஹி குஃப்ரன் வஹல்லு கௌமஹும் தாரல் பவார் ஜஹன்னம் யஸ்லௌனஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை ஏற்றுக்கொண்டு அதற்கு மாறு செய்து அதற்கு நிராகரித்து தாங்களும் அநியாயத்திலே போய் தாங்களும் நரகத்திலே போய் தங்கள் கூட்டத்தையும் நரகத்தில் சேர்த்து விட்டார்களே என்று இறைவன் யாரை சொல்கிறானோ அவர்கள் விஷயமாகத்தான் அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பார்த்த பிறகும் கூட சந்திரன் பிளந்ததை பார்க்க முடிந்தது, கோபுரங்கள் இடிந்து விழுந்ததை பார்க்க முடிந்தது, எல்லாம் பார்க்க முடிந்தும் கூட எல்லாம் பார்த்த பிறகும் கூட ஈமான் கொள்ளவில்லையே. இவர்களை பற்றி தான் அல்லாஹ் சொன்னான், நாயகமே நீங்கள் எச்சரித்தாலும் எச்சரிக்காவிட்டாலும் இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள், நாயகமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று இறைவன் ஆறுதலாக சொல்லியதாக அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலை விளக்கம் தருவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வசனம் யார் அல்லாஹ் யார் என்று புரிந்து, மன் ஹலக ஸமாவாத்தி வல் அர்ள், வானம் பூமியை படைத்தது யார்? அல்லாஹ். இந்த படைப்புகளை எல்லாம் படைத்தது யார்? அல்லாஹ். தண்ணீரை கொடுத்தவன், காற்றை அடிக்கச் செய்தவன், பூமியை நிலையாக நிற்கச் செய்தவன், தூணின்றி பூமியை இந்த வானை நிப்பாட்டியவன் யார் என்று கேட்டால் யகூலூன் அல்லாஹ், அல்லாஹ் என்பார்களே. அப்படிப்பட்ட நபர்களிடத்திலே போய் அந்த அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் நான் நபி என்று, அந்த அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் இது ஹலால் என்று, அந்த அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் மறுமை உண்டு என்று சொன்னால் அல்லாஹ் என்று சொல்லுகிற வாய்கள் இந்த நம்பிக்கை ஏற்படவில்லை. இதை மறுக்கிறார்கள், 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 ஏற்றுக்கொள்வதாகவே இல்லை. அல்லாஹ் சொன்னான், நாயகமே அபூஜஹலிடம் போய், உதுபாவிடம் போய், ஷைபாவிடம் போய் என்னதான் நீங்கள் சொன்னாலும் கூட, எத்தனை இரவுகள், எத்தனை பகல்கள், எத்தனை இருள்கள், எத்தனை மலைகள், எத்தனை நெருக்கடிகள், இவைகளையெல்லாம் தாண்டி போய் அவர்கள் வீட்டு வாசலிலே கதவு தட்டி அபூஜஹலே ஒரு வார்த்தை சொல்லிவிடு என்று அழுகிறீர்களே, இந்த அழுகை அவர்கள் ஈமானை தராது. ஏன் தெரியுமா? அவர்கள் தெரியாமல் மறுக்கவில்லை, தெரிந்து கொண்டே மறுக்கிறார்கள். உங்கள் மீது இறக்கப்பட்ட வசனங்களை எல்லாம் செவியுற்று, இது ஒரு மனித வார்த்தை அல்ல, கடவுள் வார்த்தை, இறை வார்த்தை என்று விளங்கியும் கூட தெரிந்து கொண்டே மறுக்கிறார்கள். வம்பாக வீம்பாக மறுக்கிறார்கள். இவர்கள் மீது இறைவன் ஈமான் இல்லை என்று எழுதிவிட்டான். எழுதிய பிறகு அவர்கள் வழிகேட்டில்தான் போவார்களே தவிர நேர்வழிக்கு வருகிற வாசமே இல்லை. எனவே நாயகமே ஈமான் கொள்ள மாட்டாங்க இந்த கூட்டம் என்று பெருமானாருக்கு அல்லாஹ் அறிவுறுத்துகிறான். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, காஃபிர் என்றால் யார்? குஃபுர் என்றால் என்ன?
குஃபுர் என்றால் மறைப்பது என்று அர்த்தம். எதுவெல்லாம் வெளியே தெரிகிற ஒன்றை உள்ளே மறைத்து விடுமோ அதுவெல்லாம் குஃபுர் என்று பெயர். இரவுக்கு குஃபுர் என்று சொல்வார்கள். ஏன்? இரவு சந்திர வெளிச்சத்தை மறைத்துக் கொள்கிறது. அந்த இருள் சந்திர வெளிச்சத்தை மறைத்துக் கொள்கிறது அல்லவா? எனவே இந்த இரவுக்கு குஃபுர் என்கிற பெயர். ஃபலாஹ், விவசாயிக்கு கூட குஃபுர் என்று பெயர். ஏன் தெரியுமா? விவசாயி விதைகளை மண்ணுக்குள் மறைத்து விடுகிறான் அல்லவா? மண்ணுக்குள் மறைத்து விடுவதால் அந்த விவசாயிக்கு கூட குஃபுர் என்கிற பெயரை சொல்வார்கள். மேகங்கள், வருகிற மேகங்கள் எல்லா நிலங்களிலும் அந்த கருமேகங்கள் மறைத்துக் கொள்வதால் மேகங்களுக்கும் குஃபுர் என்று சொல்வார்கள். யாரெல்லாம் உண்மையை தெரிந்து கொண்டு உண்மையை புரிந்து கொண்டு அதை மறுக்கிறார்களோ அவர்களெல்லாம் காஃபிர்கள். காஃபிர்கள் நான்கு வகைப்படுகிறது. ஒன்று இருக்கிறதே குஃப்ரே இன்கார், மறுக்கின்ற நிராகரிப்பு. அப்படின்னா என்ன? அல்லாஹ்வை அறவே தெரியாது, அல்லாஹ் அறியவும் மாட்டார்கள். குஃப்ரே இன்கார் இன்றைக்கு இருக்கிற காஃபிர்களை போன்று அல்லாஹ்வை தெரியவே தெரியாது. ரெண்டாவது அவங்க ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. ரெண்டாவது கூட்டம் இருக்கு குஃப்ருல் ஜுஹூத், மறுக்கின்ற நிராகரிப்பு. அப்படின்னா என்ன? உள்ளத்தால் அல்லாஹ்வை தெரியும், ஆனால் நாவால் சொல்ல மாட்டார்கள். இப்லீஸுக்கு தெரியாத அல்லாஹ் யார் என்று? இப்லீஸுக்கு தெரியாதா? அல்லாஹ்வை வணங்காத இடமே இல்லையே. அந்த இப்லீஸுடைய ஈமான் இருக்கிறது, அந்த குஃபுர் இருக்கிறது, குஃபுருல் ஜுஹூத், மறுக்கின்ற குஃபுர். அப்படின்னா என்ன? அவனுக்கு உள்ளத்தில் அல்லாஹ்வை தெரியும், ஆனால் நாவால் ரப்பி அல்லாஹ் என்று சொல்ல மாட்டான், என் ரப்பு அல்லாஹ் என்று சொல்ல மாட்டான். இவனை இந்த இப்லீஸுடைய குஃபுரை போன்று. மூன்றாவது இருக்கிறது குஃபுருல் இனாத், பிடிவாதமான குஃபுர். அப்படின்னா என்ன? அல்லாஹ்வை நாவாலையும் சொல்லுவாங்க, உள்ளத்தால் நம்பவும் செய்வாங்க, ஆனா மார்க்கப்படி வாழ மாட்டார்கள். உதாரணம் சொல்லட்டுமா? அபூ தாலிப். அபூ தாலிபுக்கு அல்லாஹ்வை தெரிந்தது, நபியை தெரிந்தது. சொன்னார் அபூ தாலிப் அவர்கள், நபியினுடைய என் பிள்ளை முஹம்மதுடைய மார்க்கம் உலகத்தின் எல்லா மார்க்கங்களை விட உயர்ந்தது, இது ரப்பிலிருந்து வந்தது என்று விளங்கும் என்று சொல்லிவிட்டு, இந்த சமுதாயம் என்னை பழிக்குமே, என்னை கேலி செய்யுமே, பரம்பரை பரம்பரையாய் என்னை தூற்றி விடுமோ என்கிற அச்சத்தால் தான் ஈமான் கொள்ள முடியவில்லை என்று சொன்னாரே. அந்த அபூ தாலிபுக்கு அல்லாஹ் உள்ளத்திலும் உண்டு, நாவிலும் உண்டு, ஆனால் மார்க்கத்தில் வாழ்வியல் வரவில்லை. எனவே அவருடைய குஃபுர் குஃபுருல் இனாது, பிடிவாத குஃபுர். நாலாவது ஒன்று இருக்குங்க, குஃபுர் நிஃபாக், நயவஞ்சக குஃபுர். அப்படின்னா என்ன? அவர்கள் நாக்கில் சொல்லுவாங்க ரப்பி அல்லாஹ், நாங்க முஸ்லீம் சொல்லுவாங்க, ஆனா உள்ளத்தால் உறுதியாக நம்ப மாட்டார்கள். இங்கொன்றும் அங்கொன்றுமாய், இங்கிருந்தால் முஃமின்களாக, அங்கிருந்தால் காஃபிர்களாக நயவஞ்சகத்தில் வாழ்வார்களே, இவர்கள்தான் காஃபிர். குஃபுரின் நிஃபாக்கு, நயவஞ்சக நிராகரிப்பு. அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட நான்கு வகையான குஃப்ர்களை விட்டு நம்மையும் நம் சந்ததிகளையும் இறைவன் பாதுகாத்தருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, பெருமானார் கவலைப்படும் பொழுதெல்லாம் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை ஃபைன்னமா அலைக்கல் பலா வ அலைனல் ஹிசாப், நம்மின் மீது எத்தி வைப்பதுதான் கடமை, நம்மின் மீது சொல்வதுதான் கடமை. ஈமானை கொடுப்பதும் ஈமானை எடுப்பதும் அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. எனவே இன்னமா அன்த நதீர், நாயகமே நீங்கள் ஈமானை கொடுப்பவர் அல்ல, எச்சரிக்கை செய்பவர் தான். அல்லாஹ் தான் ஈமானை கொடுக்கிறான், அல்லாஹ் தான் ஈமானை பறிக்கிறான். எனவே சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த வசனத்தின் வாயிலாக இரண்டு விஷயங்களை உள்ளத்தில் நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஒன்று, உலகத்தில் யாரின் மீது இறைவன் குஃப்ரை நியமித்திருக்கிறானும், குஃப்ரை எழுதியிருக்கிறானும், விதித்து விட்டானும், அந்த குஃப்ரை யாராலும் மாற்ற முடியாது. ஆனாலும் முழு உலகத்திலே குஃப்ரை அழிப்பதற்கான முயற்சிகளில் ஒவ்வொரு முஃமின்களும் திடமாக நின்று அதற்கான எல்லா வழிகளிலும், எழுத்துத்துறையா அல்லது பேச்சுத்துறையா, விவாதத்துறையா, ஆதாரத்துறையா, புத்தகத்துறையா, எத்துறையில் வேண்டுமானாலும் சென்று குஃப்ரை அழிப்பதற்காக, குஃப்ருடைய வேகத்தை அடக்குவதற்காக, காஃபிர்கள் மத்தியிலே முஸ்லிம்களுடைய மேன்மைகளை பரப்புவதற்காக வார்த்தையின் மூலமாக, வாழ்க்கையின் மூலமாக, நல்லொழுக்க பயிற்சிகளின் மூலமாக, உதவிக்கரம் நீட்டுவதன் மூலமாய் குஃப்ரை அழிப்பதற்கான முயற்சியில் நம்மாலான இயன்ற அளவு நாம் நம் உயிரை கொடுத்து பொருளை கொடுத்து தியாகம் செய்ய வேண்டும். ஆனாலும் முடிவு நம் வேலை எத்தி வைப்பதுதான், அல்லாஹ் தான் அதை பரிபூர்ணப்படுத்துகிறான் என்கிற உணர்வோடு இந்த உயர்ந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். இரண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு ஈமான், குஃப்ர் இல்லாத ஈமான், நிராகரிப்பில்லாத ஈமான், இப்படிப்பட்ட ஈமான் கிடைத்த பிறகு அந்த ஈமானிலே ஒரு சருகுதல் ஏற்படுவதோ, ஈமான் துறந்து போவதோ, ஈமானை விட்டு விட்டு ஒரு சமுதாயம் செல்வதோ, முர்த்தத் என்கிற பெயராலே சமூகம் பிளந்து பிரிவுண்டு போய் கொண்டிருக்கிறது. இதை நினைத்து அழுகவும் வேண்டும். நம்முடைய பரம்பரையில் அப்படி ஏதும் ஒரு விபரீதம் நடந்துவிடக் கூடாதே என்கிற அச்சமும், என்னுடைய ஈமான் மௌத்தின் நேரத்தில் பறிக்கப்பட்டுவிடக் கூடாதே என்கிற பெரிய பயமும் கல்பில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வப்பொழுது ஈமானை கலிமா லா இலாஹ இல்லல்லாவை கொண்டு புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வல்லோன் அல்லாஹ் இவ்வசனத்தின் வாயிலாய் இறைவன் யாருக்கு குஃப்ரை நியமித்து விட்டானோ, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் செய்யாவிட்டாலும் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே அதற்கான காரணத்தை அல்லாஹ் விளக்குகிறான். இன்ஷா அல்லாஹ் நாளை எந்த காரணம் என்று பார்ப்போம். அதே சமயம் குஃப்ரை ஒழிப்பதற்கான முழு வீச்சுக்கு நாம் தயாராகுவோம். அதே சமயம் ரப்பிடத்திலே மன்றாடி கண்ணீர் விட்டு அழுகுவோம். எங்கள் ஈமானையும் எங்கள் பரம்பரை ஈமானையும் சந்ததி ஈமானையும் முழு உலக முஸ்லிம்களின் ஈமானையும் எந்த காரணத்திற்காக வேண்டியும் வறுமையோ காமமோ அன்போ காதலோ பணமோ எதற்கும் இந்த ஈமானை விற்றுவிடாத அளவு ஈமானை உறுதியத்தா இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். யாரெல்லாம் ஈமானை விட்டு முர்த்தத்தானார்களோ மீண்டும் தாய் மதத்துக்கு திரும்புகிற உயர்ந்த பாக்கியத்தை, அந்த மனமாற்றத்தை அல்லாஹ் நசீபாக்கி தர வேண்டும். அதற்கு நம்மை காரணமாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். வல்லோன் அல்லாஹ் இறைமறை விரிவுரையோடு வாழ்வெல்லாம் தொடர்ந்து சிந்திக்கும் பாக்கியத்தையும் ஈமானை பாதுகாக்கின்ற உயர்ந்த அம்சங்களையும் வல்லோன் அல்லாஹ் தந்து நம்மை முஃமின்களாக அலங்கரிப்பானாக, குஃப்ரை விட்டும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.